கரூரில் தவெக தலைவர் விஜய் பிரச்சார கூட்டத்தில் மூச்சு திணறி திண்டுக்கல்லைச் சேர்ந்த இளைஞர் உயிரிழந்த நிலையில் கணவரின் உடலை பார்த்து நிறைமாத கர்ப்பிணி கதறி அழுத சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் சதீஷ் ரங்கநாதன் வழங்க கேட்கலாம். சதீஷ் ரங்கநாதன், வணக்கம். முழு விவரங்கள்.
நிச்சயமாக திண்டுக்கல் மாவட்டம் எரியூர் அருகே உள்ள ஒத்தப்பட்டியை சேர்ந்த தாமரை கண்ணன், இவர் வந்து கரூர்ல வந்து தங்கி அங்க இன்டீரியல் டெக்கரேஷன் தொழிலாக தொழிலாளியாக வேலை பார்த்து வர்றாரு. இந்த தாமரை கண்ணனுக்கு திருமணமாகி தீபான்ற மனைவி உள்ளார். இவருக்கு இவர் வந்து தற்போது வந்து ஒன்பது மாத நிறை மாத கர்ப்பிணியாக இருக்கிறாரு. இந்த நிலையில தீபாவிற்கு வளைகாப்பு முடிந்து சேர்வக்காரன்பட்டியில் உள்ள அவரது தாய் வீட்டுக்கு அங்கே இருந்து வர்றாரு. இந்த நிலையில தாமரை கண்ணன் வந்து நேற்று நடைபெற்ற தாவாக்கா விஜயின் பிரச்சார கூட்டத்துல கலந்து கொள்வதற்காக சென்ற போது அங்க ஏற்பட்ட கூட்ட நெரிசல்ல தாமரை கண்ணன் மூச்சு திணறி பலியாகி இருக்காரு. இறந்த தாமரை கண்ணனின் உடலை இன்று ஒத்தன ஒத்தனப்பட்டியில உள்ள மயானத்திற்கு கொண்டு வரப்பட்டது. அப்போது அவரின் உடலுக்கு உறவினர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் வந்து அஞ்சலி செலுத்தி கதறி அழுதபடி அஞ்சலி செலுத்தினாங்க. இந்த கணவர் இறந்த செய்தியை கேட்டு மனைவி தீபாவை வந்து அங்க அவரது ஊர்ல இருந்து அழைத்து வரப்பட்ட போது வந்து உடலை பார்த்து கதறி அழுது தீபா மயக்கம் அடைந்து விழுந்தார். இந்த காட்சியை பார்த்த அவங்க வந்து பார்த்த பொதுமக்கள் வந்து கண்கலங்க வைத்தது. அந்த தமிழக வெற்றி கழக விஜய் பிரச்சாரத்திற்கு சென்ற கூட்ட நெரிசல்ல சிக்கி கூலி தொழிலாளி பலியான சம்பவம் அந்த பகுதியில பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. நவீனா.
முழு விவரங்களுக்கு நன்றி சதீஷ் ரங்கநாதன். கரூரில் தவெக கூட்ட நெரிசலில் சிக்கி சேலம் மாவட்டத்தைச் சேர்ந்த இளைஞர் உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் கண்ணன் வழங்க கேட்கலாம். கண்ணன், வணக்கம். முழு விவரங்கள்.
வணக்கம் நவீனா. சேலம் மாவட்டம் சுக்கம்பட்டி அருகே உள்ள தமிழ்தாய் காலனியை சேர்ந்தவர் முருகன் மகன் ஆனந்தன். இவர் வந்து நேற்று கரூரில் நடந்த தமிழக வெற்றி கழகத்தினுடைய கூட்டத்தில் கலந்து கொண்டார். இதில் கூட்ட நெரிசலில் அவர் சிக்கி மூச்சு திணறல் ஏற்பட்டு அவர் இறந்து விட்டார். இவரின் இந்த அவரது உடலை இன்று அவரின் உறவினர்களிடம் கரூர் அரசு மருத்துவமனையில் நிர்வாகத்தினர் ஒப்படைத்தனர். அதனை பெற்றுக்கொண்டு அவர்கள் இன்று வந்து சொந்த ஊரான சுக்கம்பட்டிக்கு எடுத்து வந்தனர். மாவட்ட எல்லையான மல்லூரில் அவரின் உடலுக்கு தமிழக வெற்றி கழகத்தினர் மாலை அணிவித்து பின்னர் அங்கிருந்து ஊர்வலமாக அவரின் சொந்த ஊரான சுக்கம்பட்டிக்கு அழைத்து வந்தனர். இந்த ஊர்வலத்தில் இருபதுக்கும் மேற்பட்ட கார்கள் அணித்து வந்த நிலையில் நூற்றுக்கும் மேற்பட்ட இருசக்கர வாகனங்களில் தமிழக வாழ்வுரிமை கட்சியினர் வந்தனர். அவர்கள் அவர்கள் நேரடியாக அவரின் உடலை வீட்டின் முன் வைத்தனர். அதற்கு வந்து சுற்றுலாத்துறை அமைச்சர் ராஜேந்திரன் உட்பட மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் அஞ்சலி செலுத்தப்பட்டது. இதனை போல் தமிழக வெற்றி கழகத்தினர் தொடர்ந்து அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். அவரின் உடலை கண்டு உறவினர்கள் கதறி அழும் சம்பவம் அனைவரையும் நெகிழ்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது. அவரின் இறப்பு அந்த அந்த கிராமத்தையே சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது. நவீனா.
விவரங்களுக்கு நன்றி கண்ணன்.